உழவர்கரை தொகுதியில் தூய்மை பணி மேற்கொள்ளச் சென்ற துணைநிலை ஆளுநர் கிரண்பேடிக்கு ஆளும் கட்சி எம்எல்ஏ பாலன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதை தான் பொருட்படுத்த மாட்டேன் என கிரண்பேடி கூறியிருக்கிறார். வார இறுதி நாட்களில் துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி புதுச்சேரி முழுவதும் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் சென்று துப்புரவு பணிகளை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கு ஏற்கனவே எம்எல்ஏக்கள் தரப்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் வழக்கம் போல இன்று துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி சைக்கிள் மூலம் தூய்மை இந்தியா திட்டம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் NCC மாணவ மாணவியரோடு பிரச்சார பயணம் மேற்கொண்டார். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் தூய்மை பணியில் ஈடுபட்டார். இதை அறிந்த ஆளும் காங்கிரஸ் எம்எல்ஏ NR Balan நேரில் சென்று எதிர்ப்பு தெரிவித்தார். இதனால் அங்கு பரபரப்பு எழுந்தது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பின்னர் பேசிய கிரண்பேடி, எம்எல்ஏக்கள் எதிர்ப்பு வழக்கமான ஒன்றுதான் எனவும் இதனை தான் பொருட்படுத்த மாட்டேன் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
Nothing new. We have to continue to do our duty for the benefit of Puducherry. It's our duty to continue to do our duty for the benefit of Puducherry.
What about nominated MLAs?
Time will tell who is nominated and who is not. I think that you have to wait for time.